மனசு, புத்தி, சித்தம், அதாவது உணர்ச்சிகள், அறிவு, ஞாபகம், இது மூணுத்தினுடைய விளைவுனால நான் இப்படித்தான், நான் இதைத்தான் செய்வேன், நான் இதையெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சில முடிவுகள் எடுக்கிறோம் பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. இப்போ இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே இன்றைக்கி சாயங்காலம் பீச்சில் வந்து கண்ணகி சிலை இருக்கிற இடத்துக்கு பின்னால் ஒரு ஸ்ட்ரிப் டான்ஸ் இருக்குது. ஸ்ட்ரிப் தனியாக அதுக்குன்னு ஒரு தாரத்தப்பட்டையெல்லாம் வாசிக்க போகிறாங்க, நீங்கள் வாங்கோ, நானும் ஸ்ட்ரிப் டான்ஸுக்கு போகிறேன், நீங்களும் வந்து ஸ்ட்ரிப் டான்ஸ் ஆடுங்கோ அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்க மாட்டீங்க. ஏன்? ஏன்னா நீங்கள் உங்களை பற்றின முடிவு வச்சுருக்கீங்க இல்லையா? இல்லை கேபரே டான்ஸ் போகிறேன் நீங்களும் வாங்கன்னு கூப்பிட்டா வருவீங்களா? இல்லை வந்து சாராயம் குடிக்கலாம் வாங்கோ அப்படின்னு சொன்னால் வருவீங்களா? இல்லை ஒரு சாராயம் குடிச்சிட்டு இருக்கிற ஒருத்தங்கிட்ட போய் அந்த கும்பலை போய் உக்காந்து, அப்பா இன்னைக்கு சாயங்காலம் வந்து ஒரு நல்ல உபன்யாசம் இருக்கிறது, எது தர்மம், எது நீதி, எது நல்ல பழக்கம் அப்படின்றத பற்றி ஒரு பெரிய மகான் பேசுகிறாரு, கேட்க வாங்கன்னு அவங்கள கூப்பிட்டா அவங்க வருவாங்களா? ஏன் அவங்க வந்து நம்மளை பார்த்து சிரிப்பாங்க? இல்லை நீங்கள் ஏன் வந்து அதிர்ச்சி அடைஞ்சு என் கூட வரமாட்டேன்னு முடிவு எடுப்பீங்க அப்படின்னா, இதுதான் நான் என்கின்ற ஒரு எல்லை நம்ம ஒரு ஒருத்தரும் போட்டிருக்கோமா இல்லையா? அந்த நான் என்கின்ற அந்த முடிவு இருக்கு பாருங்க, இந்த சுய மதிப்பீடு, அதற்கு பெயர் அகங்காரம் என்று நம்மளுடைய சாஸ்திரங்கள் வைத்திருக்கிறது. அப்போ 4 தொகுதி இருக்கு: மனசு, சித்தம், அகங்காரம், புத்தி. இப்போ இந்த நிகழ்வில் நாம் நம்மளுடைய இந்த உள்கட்டமைப்பை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். உள்கட்டமைப்பில் எப்படி இந்த 4 தொகுதிகளும் இருக்கின்றன அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுருக்கோம். அப்போ இந்த அறிவு, இந்த புத்தி அப்படிங்கிறது எப்படி உருவாக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற அனுபவங்களினுடைய தொகுப்பு தான் புத்தியாக இருக்கிறது. அதிலிருந்து எடுக்கிற முடிவுகள் தான் புத்தியாக மாறுகிறது. அதனால தான் ஆதிசங்கரர் பகவத் பாத்தர் என்ன சொல்றார்? சத் சங்கத்வே நித் சங்கத்துவம். தமிழில் அதுக்கு சமமான வாக்கியம் இருக்கு, நலமிக்க நல்லாரை காண்பது நன்று, நலமிக்க நல்லார் சொல் கேட்பது நன்று. சத் சங்கத்வே நித் சங்கத்துவம். தெளிவு குருவின் திருமேனி காணல். திருமூலர் சொல்றார், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். ஏன் அந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பதிவுகள் மனதிற்குள்ளே மீண்டும் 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 உள்ளுக்குள்ளே வந்து பதிகிற பொழுது அதுதான் புத்தியினுடைய அடித்தளமாக அமைகிறது. ஆகவே நாம் நம்மளுடைய புத்தியை மிக உயர்ந்த நிலையில வைத்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் நல்லோரோடு பழக வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும், நல்ல எண்ணங்களை கொள்ள வேண்டும், நல்ல கருத்துக்களோடு நம்மை நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும். சுவாமி சிவானந்தருடைய ஒரு வாக்கியத்தோடு நான் இன்னைக்கு இந்த நிகழ்வை முடிக்கிறேன். சுவாமி சிவானந்தர் என்ன சொல்றாருன்னா, serve, love, give, be good, do good, purify, meditate, realise என்று ஒரு 8 அடுக்கு ஒழுக்கத்தை சொல்கிறார். மேலும் புத்தியை நாம் எப்படி விரிவாக்க முடியும், புத்தியை எப்படி கூர்மை ஆக்க முடியும், புத்தியை உயர்ந்ததாக எப்படி ஆக்க முடியும், விவேகம் வைராக்கியம் போன்ற உயர்ந்த நிலைகளை எப்படி பெற முடியும், மேதா சக்தி என்கின்ற புத்தி கூர்மையை எப்படி பெற முடியும், இப்படி பல விஷயங்களை வரும் நிகழ்வுகளை நாம் பார்ப்போம். ஹரிஓம் தத்சத். அருள்ஜோதி தொலைக்காட்சியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் என் குருநாதருடைய கிருபை பூர்ணமாக கிடைக்கட்டும். ஹரிஓம் தத்சத்.